ஒரு கோடை காலத்துல ராமச்சந்திரன் கந்தசாமி கிட்ட இருக்கிற கழுதைய பத்து ரூபாய்க்கு வாடகைக்கு வாங்கினாரு. வெயில் ரொம்ப அதிகமா அடிச்சதுனால ரெண்டு பேராலையும் அந்த வெயில தாங்க முடியாம தவிச்சிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல கழுதையோட நிழலு அவங்க கவனிச்சாங்க. அந்த நிழல்ல நம்ம கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்தா நல்லா இருக்கும்னு நினைச்சாங்க. ஆனா அந்த கழுதையோட நிழல்ல ஒருத்தரால மட்டும்தான் ஓய்வு எடுக்க முடியும். அதனால ராமச்சந்திரனுக்கும் கந்தசாமிக்கும் சண்டை வந்தது. அப்போ ராமசாமி சொன்னாங்க, நானு இந்த கழுதைய பத்து ரூபாய் கொடுத்து வாடகைக்கு வாங்கிட்டேன், அதனால அந்த நிழல் எனக்கு சொந்தமானதுன்னு சொன்னாங்க. அதுக்கு கந்தசாமி சொல்றாங்க, நீ கழுதையை மட்டும்தான் வாடகைக்கு வாங்கின, நிழலை இல்ல, அதனால அந்த நிழல் எனக்கு சொந்தமானது, நான் தான் அந்த நிழல்ல ஓய்வு எடுப்பேன்னு சொன்னாரு. இப்படியே ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் அதிகமாகி தகராறாகி சண்டை போட ஆரம்பிச்சாங்க. இப்படியே சண்டை போட்டுட்டு இருக்கிறப்போ தெரியாம அந்த கழுதை மேல கை ஃபோர்ஸா பட்டுருச்சு. அதை பட்ட உடனே அந்த கழுதை பயந்து அதோட நிழலோட ஓடி போயிடுச்சு. சிம்பிளா சொல்லணும்னா, in search of gold we will lost the diamond.